Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Doctor Laxman. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய மூன்று வகையான பழங்கள் பத்தாங்க இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். அது என்னங்க டாக்டர் மூன்று பழங்கள் அப்படின்னு கேட்குறது புரியுதுங்க. இன்னைக்கு சிம்பிள் பழம் தாங்க, வேற ஒன்றும் பெரிய பழங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய பழங்கள் தான். அதுக்கு முன்னாடி கொலஸ்ட்ரால்லாம் பற்றி சொல்லிடுறேன். இப்போ கொலஸ்ட்ரால் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு முக்கியமான ஒன்றுங்க. அது கொழுப்பில் ஒரு வகை இல்லையா? இப்போ கொழுப்பு என்பது நம்ம பாடியில் சேரக்கூடியது. இந்த கொலஸ்ட்ரால் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வந்து பிளட்ல வந்து கலந்துரும். அந்த பிளட்ல கலந்து அது வந்து பிளட்டு வந்து இதயத்துக்கும் இல்லை மூளைக்கெல்லாம் போகும்போது அது வழியாக போய் அதில் அடைப்பை ஏற்படுத்தும் இல்லையா? அதனால ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக் அந்த மாதிரி வியாதிகள் வருது. அப்போ இந்த கொலஸ்ட்ரால் ஒரு ஆபத்தானது. அது எல்டிஎல் கெட்ட வகையான ஒரு கொழுப்பு, ஓகேவா? ஸோ அந்த கொலஸ்ட்ராலை குறைச்சே ஆகணும், இல்லைன்னா ரத்தத்திலிருந்து நீக்கியே ஆகணும். இப்போ வந்து எந்த வகையான பழங்களை சாப்பிட்டா நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் ஈஸியாக வந்து குறைக்கலாம், அது பிளட்ல இருந்து வெளியேற்றலாம், இல்லைன்னா கொலஸ்ட்ராலை சேர விடாமல் தடுக்கலாம்ங்கிறத தான் இன்னைக்குள்ள வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த பழங்களில் ஃபர்ஸ்ட் பழம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம், அதாவது பைனாப்பிள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அன்னாச்சி பழம். இந்த அன்னாச்சி பழத்தை பற்றி உங்களுக்கே தெரியும். அந்த அன்னாச்சி பழம் வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றுல உள்ள புழுக்கள் அதெல்லாம் வெளியேறதுக்கு அன்னாச்சி பழத்தை வந்து யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ இந்த அன்னாச்சி பழம் கொலஸ்ட்ராலை எப்படி குறைக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னாச்சி பழத்தில் என்ன இருக்குன்னா புரோமிலைன் அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் இருக்குங்க. அங்கே அந்த புரோமிலைன் என்ற வேதிப்பொருள் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணுங்கள்ல, இது பிளட் வெசல்ஸ்ன்னு சொல்லுவோம், அது இரத்த குழாய்கள். அதில் அடைப்பு இருந்தால் அந்த அடைப்பை வெளியேற்றும். அது மட்டும் இல்லாமல் காமனாக பிளட்ல உள்ள அந்த கொலஸ்ட்ராலையும் வந்து அது வெளியேற்றும், ஓகேவா? அதனால அன்னாச்சி பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து ஈஸியாக வந்து வெளியேறிவிடும். அன்னாச்சி பழத்தை வந்து நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா கொழுப்பு மேலும் வந்து சேராது. அப்போ வந்து கொலஸ்ட்ரால் வந்து பிளட்ல வந்து சேராது, ஓகேவா? அதனால அன்னாச்சி பழம் ரொம்ப நல்லது. உங்களுக்கு தெரியும் அன்னாச்சி பழம் சீப்பாக கிடைக்கும். அதனால எல்லாரும் வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் செகண்ட் இடத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஈஸியான பழம் தாங்க, ஆரஞ்சு. ஆரஞ்சு எப்படிங்க டாக்டர் இது வந்து கொலஸ்ட்ராலை போக்குதுன்னு கேட்டீங்க, அதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறையவே இருக்குங்க. பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்பது நம்ம உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை வெளியேற்றும், ஓகேவா? முக்கியமாக இந்த உடல் பாகங்களில் சேரக்கூடிய நச்சுத்தன்மையை அது வெளியேற்றும். மேலும் ஆரஞ்சில் வந்து விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது, ஓகேவா? இந்த ஆன்டி ஆக்சிடென்டோடைய ஃபங்க்ஷனை நச்சுத்தன்மை வெளியேற்றும் போது கெட்ட கொழுப்புகளையும் சேர்த்து வெளியேற்றும், ஓகேவா? அது பிளட்ல உள்ள கெட்ட கொழுப்புகளாகட்டும், இல்லை இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்புகளாகட்டும் எல்லாத்தையும் அது அது வெளியேற்றும். ஸோ நீங்கள் ஆரஞ்சு வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. ஆரஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாட்டு வந்து உங்களுக்கு கொலஸ்ட்ரால் வந்து குறையும், ஓகேவா? அப்புறம் வந்து மூன்றாவது இடத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா அவகோடான் ஃப்ரூட்ஸுங்க. இந்த அவகோடா இந்த ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம ஊருக்குள்ள காமனாக கிடைக்கிறது இல்லை, ஆனால் ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் கிடைக்குதுங்க. இந்த அவகோடா ஃப்ரூட்ஸில் என்ன இருக்குன்னா ஒலிக் ஆசிட், அதாவது தமிழில் ஒலிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒலிக் அமிலத்தோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லையா, அது வந்து பிளட்ல மிதந்து வரும் இல்லையா, அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுது. அங்கேயே ஸ்டாப் பண்ணி அதை பிளாக் பண்ணி அது வந்து இதயத்துக்கோ மற்ற உறுப்புகளுக்கோ போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடும். அது போக வந்து இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் அடைப்பு இருந்தாலும் அதையும் நீக்கும். இது ஒலிக் ஆசிட்டோட ஃபங்க்ஷன். இது அவகோடா ஃப்ரூட்ஸில் வந்து நிறைய இருக்குது. ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து அவகோடா ஃப்ரூட்ஸ் கிடைக்கலையேன்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன ஆரஞ்சு ஆகட்டும் அன்னாச்சி பழம் ஆகட்டும் அந்த ரெண்டே போதுமானது. ஓகேவா? அந்த ரெண்டுமே இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பை போக்க வல்லது. ஸோ நீங்கள் இதை பற்றி கவலை தேவையில்லை. அவகோடா கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, இல்லைன்னா அது கூட வாங்கி சாப்பிடுங்க. இப்போ இந்த மூணு ஃப்ரூட்ஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா? பொதுவாக ஒரு ஃப்ரூட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இனிப்பு இருக்கும். அது வந்து சுகர் பேஷண்ட் எப்படி சாப்பிடலாம்னு சொல்லிடுறேன். சுகர் பேஷண்ட்டை பொறுத்தவரை ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆஃப் பழம் சாப்பிடலாம். முழு பழம் சாப்பிட வேண்டாம், ஆஃப் பழம் மட்டும் வந்து சாப்பிட்டுக்கலாம். அன்னாச்சி பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு பீஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ சின்ன சின்னதாக வெட்டினீங்கன்னா, ஏன்னா அன்னாச்சி பழம் வந்து சைஸ் பெருசாக இருக்கு இல்லையா, அதை பீஸ் பீஸாக வெட்டினீங்கன்னா ஒரு ஒரு நாலு பீஸ் ஒரு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்படி சாப்பிட்டீங்கன்னா சுகர் வந்து கூடாது. அவகோடா பழமும் அப்படி தான், பெருசாக இருக்கனால ஒரு நாலு பீஸ் சாப்பிட்டுக்கலாம், ஒரு நாலஞ்சு பீஸ் கூட சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஆரஞ்சு மட்டும் பாதி ஆரஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா இது டெய்லி ஃபாலோ பண்ணுறது தானே, இதில் எஃபெக்ட் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இதில் உங்களுக்கு சந்தேகம் வரலாம், இப்போ நாங்கள் பாதி பா பாதி பழம் நாலு பீஸ் அப்பெல்லாம் சாப்பிட்டா எஃபெக்ட் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது டெய்லி ஃபாலோ பண்ணுறதால எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும், மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் ஆரஞ்சு ஒன்று ரெண்டு கூட சாப்பிட்டுக்கோங்க, ஒரு முழு அன்னாச்சி பழத்தை கூட சாப்பிடுங்க. ஆனால் அன்னாச்சி பழத்தில் இன்னொரு பிரச்சனை என்ன, ஓவராக சாப்பிட்டாலும் வயிற்று போக்கு ஏற்படும். அதனால நீங்கள் அதிலிருந்து காத்துக்கிறதுக்கு ஒரு நியாயமாக சாப்பிடுங்க, அவ்வளோதான். ஓகேவா? உங்களுக்கு கெப்பாசிட்டி தெரியுங்கள, அதுக்கு ஏற்றபடி சாப்பிட்டா போதும். ஓவராகவும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவ்வளோ அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சு, அதுவும் வந்து முக்கியமாக நம்ம பார்த்துக்கணும். ஸோ நீங்கள் இந்த மூன்று வகையான பழங்களை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கொலஸ்ட்ரால் அளவு குறையும். எப்படி குறையும்னா பிளட்லேருந்து அது வெளியேற்றப்படும், இரத்த குழாய்களில் இருந்தும் அது வெளியேற்றப்படும், மூளைக்கு போகக்கூடிய குழாய்களில் இருந்தும் வெளியேற்றப்படும், மேலும் சேராமல் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். என்ன பார்க்குறீங்க? நீங்கள் ஆரோக்கியமாக மட்டும் வாழ்ந்தால் பத்தாது இல்லையா? மற்றவர்களும் வாழ வேண்டும். கண்டிப்பாக அவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், அதுதான் என் எண்ணம். எல்லோ அப்படி வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ஒரு கொலஸ்ட்ரால் பற்றிய முக்கியமான வீடியோ இல்லையே, அதனால் அவர்களுக்கும் பயன் அடைய வேண்டும் இல்லையே அவர்களும். ஸோ இதுக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.